Hi friends, வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா, தக்காளி நிறையா இருக்குதுங்க. தக்காளி ஊறுகாய் போடலாம்னு சொல்லிட்டு தக்காளி ஊறுகாய் பல விதமாக போடலாம். நான் வந்து இன்றைக்கி எப்படி செஞ்சேன்னா, தக்காளி அப்படியே நாலு நாளாக அப்படியே கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டேன். தண்ணியில் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் என்ன செய்யலாம், அந்த தோல் பாருங்கள் அப்படியே மேலே அப்படியே சுருங்கி வரும். அந்த தோலை உரிச்சிட்டோம்னா நம்ம தக்காளி ஊறுகாய் சாப்பிடும்போது நடுப்புற வாயில் எதுவும் தட்டுப்படாது, நல்லாயிருக்கும், நல்லா பேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது ஒரு மெத்தடு. நம்ம அப்படியே கட் பண்ணி வதக்கி செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சேன் நான். ஏன்னா இது சிலது வந்து கொஞ்சம் ரொம்ப ரைப்பாகாமவும் இருந்துச்சு, ரைப்பானதும் இருக்குது, கொஞ்சம் லைட்டாக. சரி வேக வச்சு தோலை உரிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேக வச்சு தோலை உரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஒரு சீக்கிரமாக வந்துடும் அது. நல்லா வெந்துருச்சுனாலே தோல் அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துடும் நம்ம. அந்த மாதிரி தோலை ஃபுல்லாக நான் உரிச்சிட்டு அப்படியே அந்த பல்ப் மட்டும் அப்படியே வரணும். சூடாக இருக்கும், ரொம்ப உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிட்டா கொஞ்சம் சில்லுனா உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் பச்சை தண்ணி விட்டுட்டேன். இது கொஞ்சம் சூடாகவே இருந்துச்சு, தண்ணி கொதிச்சது இல்லைங்களா, அதனால் ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஆறட்டுன்னு எடுத்து உரித்து வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆறின உடனே அதை மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிக்க வேண்டியதான். அதை பாருங்கள், இதில் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து த நான் பாருங்கள் உரித்து வச்சுட்டேன். அடித்தோம்னா வந்து ரொம்ப ரொம்ப தண்ணியாகவும் வராது, சீக்கிரமாகவே இந்த தக்காளி ஊறுகாய் வந்து நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு பாருங்கள், ஒரு ஃபஸ்ட்டு ஈடு அடித்து ஊற்றிக்கிட்டேன். ரெண்டாவது புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அப்போ வீணாக போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். அதனால் புளி போட்டு இதையும் சேர்த்து நல்லா அடிச்சிக்க வேண்டியதாங்க. அடித்து எடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு வேலை இது முடிச்சாச்சு. அப்புறம் இது ஊறுகாய்க்குனாலே நம்ம என்ன தேவைன்னா கடுகு, வெந்தயம், வெந்தயம் பெருங்காயம், மிளகாத்தூள் தான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கடுகும் சேர்த்துக்கலாம். அது மாதிரி நான் இந்த கடுகு வெந்தயம் ஒரு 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 டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் அளவு இருக்கும் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். தக்காளி நல்லா ஒரு ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும், ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் போட்டு, வெறும் மிளகாத்தூள் இருக்குது, அதனால் நான் மிளகா வறுக்கலை. வெறும் மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகாவும் இதில் வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். இப்போ இதோட பொடிச்சிக்கிட்டேன். இதுலேருந்து நம்ம பெருங்காயமும் போட்டுக்கணும். ஊறுகாய்னாலே பெருங்காயம், இந்த வெந்தயம் பெருங்காயம் மிளகாத்தூள் தான் ரொம்ப முக்கியம். அது போட்டாலே வந்து ஊறுகாய் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இதில் நான் வந்து கடுகு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். கடுகும் நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு. அதனால் கடுகு வெந்தயம் வறுத்துக்கிட்டேன். அதுலேயே அதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்துச்சு, அது கொஞ்சம் வறுத்து எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சால் போதும்.
பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான். அதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். கொட்டி வச்சுட்டு மிக்சியில் போட்டு இதை இப்போ இதை பவுட்ரு பண்ணிடணும். லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இந்த வெந்தய பவுட்ரு வந்து ஊறுகாயில் போட்டோம்னாலே நல்ல மணமாக இருக்கும். அது குளிர்ச்சியும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பெருங்காயம் பாருங்கள், கட்டி பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். நல்லா வறுத்துட்டு அதையும் இந்த கடுகு வெந்தயம் இதை பவுட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், தாளிச்சிக்கலாம். நம்ம தக்காளி ஊறுகாய்க்காக எண்ணெய் ஊற்றிட்டு நிறையா பூண்டு வச்சுருக்கேங்க. பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி ஊறுகாயில் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஊறுகாய்க்கு பொதுவாக. அப்புறம் நீங்கள் வேணால் கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். இது கூட பச்சை மிளகா கொஞ்சம் கீறி வச்சுருந்தேன், அது கூட போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். நல்லா அது வந்து நல்லா ஊறி வரும்போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பூண்டு. இது நல்லா நிறைய பூண்டு வச்சுருந்தேங்க. நல்லா ஒரு கப்பு பூண்டு உரித்து வச்சுருந்தேன். ஏன்னா ஊறுகாய் போடும்போது அந்த பூண்டும் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளி பியூரி அரைச்சி வச்சுருந்தேன்ல அது, இது வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம் நம்ம. இது வந்து வெறும் மிளகாத்தூள் தாங்க. இது நல்லா காஷ்மீர் சில்லி பவுட்ரு தான், காரம் அதிகமாகலாம் இருக்காது. ஆனால் அதில் வந்து நம்ம கொஞ்சம் பச்சை பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அந்த காரம் இருக்கும், எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். அந்த பிக்கிள், தக்காளி பிக்கிள்ன்றது நல்லா. இதை என்ன செய்யணும், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னா டப்பு டப்புன்னு மேலெல்லாம் அடிக்கும். அதனால் மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போ உப்பு போட்டாச்சு. உப்பு திட்டமாக போட்டுட்டு மூடி வச்சாச்சு. பத்தலைன்னா கூட லாஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ சுண்டி வரணும். நம்ம ஊற்றிருக்கோம் பாருங்கள் எண்ணெய், அந்த எண்ணெய் மேலே வரணும். அந்த அளவுக்கு நல்லா பாருங்கள் தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. நல்லா பரட்டி பரட்டி விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கடுகு, வெந்தயம், பெருங்காய பொடி இது இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும்போது போதும். ஆற வச்சு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி தொக்கு இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆல் பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செஞ்சு பாருங்கள். நிறைய விதமாக செய்யலாம். இது வந்து ஒரு மெத்தடு. இது வேக வச்சு தோலை உரித்து செய்கிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kuzhali Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.